என்னைக்கா இருந்தாலும் ரோகிணிக்கு நிச்சயமாக செருப்படி கிடைக்க தான் போகுது அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களாம் வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, ரோகிணி பண்ணுற விஷயத்துக்கு நிச்சயமாக அவங்கள பற்றின விஷயங்கள் என்னைக்கு தெரிஞ்சாலும் அவங்களுக்கு செருப்படி உறுதி அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. சரிங்க, இன்னைக்கு எபிசோடில் ஆரம்பத்தில் நம்ம முத்து ஸ்டேஷன்லேருந்து வர்றாரு. அங்கே வார்ன் பண்ணி அனுப்புனாங்க இல்லையா, இனிமேல் நீ கோவப்படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்போ அந்த போலீஸ்கார், டிராஃபிக் போலீஸ் வெளியே இருந்துக்கிட்டு முத்துவே இங்கே வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுட்டு, நீ வந்து இப்போ வேணால் தப்பிச்சிருக்கலாம், ஆனால் இதுக்கப்புறம் நான் உன்னை சும்மா விட மாட்டேன், ஏதாவது ஒரு விஷயத்தில் நீ என்கிட்ட சிக்கவே இல்லை, அப்போ உனக்கு இருக்குது, நான் யார் அப்படின்றத உனக்கு அப்போ நிரூபிக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, அதற்கு முத்து இருந்துக்கிட்டு என்கிட்ட நேர்மை இருக்குது, உண்மை இருக்குது, வா நீயா நடா மோதி பார்த்துடலாம் அப்படின்ற மாதிரி அவர் கேட்குறாரு. ஸோ இப்போ அவனுக்கு வந்து ஒரு வன்மம், ஏன்னா அவன் பண்ணுற தப்பு என்ன அப்படின்றது அவனுக்கு தெரியல. அந்த போலீஸ்காரனாவே இருந்தாலும் நம்ம தப்பு பண்ணியிருக்கோம், நம்ம பண்ணது தப்பு, ஒரு பெரியவங்களை இவ்வளோ தூரத்துக்கு நடத்திருக்க கூடாது, மரியாதையாக சொல்லியிருக்கணும், இல்லை அப்படின்னா அவங்கள எப்படி சொன்னால் போவாங்களோ அந்த மாதிரி சொல்லியிருந்திருக்கணும் அப்படின்றத கொஞ்சம் கூட யோசிக்காமல் இந்த இடத்துல முத்துவை ஒரு எதிரியாக சித்தரித்து, நான் உன்னை பழி வாங்காமல் விட மாட்டேன், இன்னைக்கு நீ தப்பிச்சிருக்கலாம், ஆனால் என்னைக்கா இருந்தாலும் நீ என்கிட்ட சிக்குவ, அப்போ நான் யார் அப்படின்றத நீ பார்ப்ப அப்படின்ற மாதிரி முத்துக்கிட்ட மோதிக்கிட்டு இருக்கான். ஸோ யோ நீ பண்ணது தப்பையா, முதல்ல நீ பண்ண விஷயத்தை பாரியா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முத்து போயிட்டாரு. அதுக்கப்புறம் இன்னொரு கான்ஸ்டபிள் வராரு. அவரை பார்த்து முத்து கேட்குறாரு, ஐயா ஐயா இங்கே வாங்கலை, எனக்கு ஒரு சந்தேகம், இப்போ எங்கள் அண்ணனை எல்லாரும் மாற்றி மாற்றி அடிச்சிங்களே, எதுக்கு அடிச்சிங்க அப்படி எங்கள் அண்ணன் என்ன கேட்டான் அப்படின்ற மாதிரி அவர் கேட்க, எப்பா இங்கே பாரு, உங்கள் அண்ணன் சொன்னதை நான் கேட்டேன்னு வச்சுக்கோயேன், அதாவது சொன்னேன்னு வச்சுக்கோயேன், நீ ஏன் அவனை போய் அடிப்பப்பா, வேணா விட்டுரு அப்படின்ற மாதிரி சொல்ல, பரவாயில்ல சொல்லுங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்டு அந்த கான்ஸ்டபிள் வந்து முத்துவோட காதுக்குள்ளே சொல்கிறாரு. ஏன்னா பக்கத்தில் மீனா இருக்காங்க இல்லையா, ஸோ அதனால முத்துவோட காதுக்குள்ளே அந்த விஷயத்த சொல்ல முத்துவுக்கு சிரிப்பு வந்துருச்சு. அட நாயே, நீ இதுக்கு நீங்கள் அடிச்சிருக்கலாம், நீங்கள் தைரியமாக அடிக்கலாம், இன்னும் கூட 4 ஒப்பு கூட அடிச்சிருக்கலாம், இன்னும் ஒரு வாரம் வச்சு கூட நீங்கள் அடிச்சிருந்துருக்கலாம் அப்படின்ற மாதிரி நம்ம முத்து சொல்ல, அதுக்கப்புறம் மீனா கேட்குறாங்க, எங்க அப்படி என்னதாங்க கேட்டார் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ மீனாவோட காதுக்குள்ளேயும் அந்த ரகசியத்தை நம்ம முத்து சொல்கிறாரு. என்ன ஏது அப்படின்றது நான் உங்களுக்கு பின்னாடி சொல்கிறேன். ஏன்னா எதற்காக நம்ம மனோஜ் அடி வாங்கினாரு, அப்போது அவர்கிட்ட போய் அப்படி என்ன சொல்லியிருந்தா, ஏன்னா லஞ்சம் கொடுக்கறது அப்படின்னாலும் அது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்காது, டே எங்களை பார்த்தா லஞ்சம் வாங்குற மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு ஆர்கியூமெண்ட் பண்ணியிருப்பாங்க, பிரச்சனை அதோட முடிஞ்சிருந்திருக்கும். ஆனால் நம்ம மனோஜ் சொன்ன விஷயம் என்ன தெரியுமா, ஸோ அது என்ன அப்படின்றத நான் வீடியோவோட எண்டில் சொல்கிறேன். சரி, இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த தாத்தா பாட்டியை பார்க்க போகலாம். ஏன்னா அவங்களையும் ஆஸ்பத்திரியில் அட்மிட் பண்ணியிருக்காங்க. அப்போ அவங்களோட ஹெல்த் சுச்சுவேஷன் எப்படி இருக்குது, ஸோ அவங்க நல்லா இருக்காங்களா என்ன ஏதுன்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு நம்ம முத்து மீனா அங்கே போனால் அங்கே தாத்தா பாட்டி ஒருத்தர்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. என்ன இப்படி பண்ணிட்டீங்க, நீங்கள் இப்படி பண்ணியிருக்க கூடாது, உங்களை எப்படி தொடர்பு கொள்ள அப்படின்னு சொல்லி எங்களுக்கு தெரியல, ஊரில் உள்ள எல்லாருமே நாங்கள் உங்களை தேடிக்கிட்டு தான் இருந்தோம், உங்களுக்கு என்னாச்சோ ஏதாச்சோ அப்படின்ற ஒரு கவலை எங்களுக்கு இருந்துக்கிட்டே தான் இருந்தது அப்படின்ற மாதிரி வந்தவர் எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டு இருக்க, அப்போ நம்ம முத்து இருக்கார் இல்லையா, போய் தாத்தா பாட்டியை பார்த்து கேட்குறாரு, எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா அப்படின்ற மாதிரி கேட்டு, நீங்கள் யார் அப்படின்னு கேட்கும்போது நான் இவங்களோட தூர சுத்து சொந்தம் தான் அப்படின்ற மாதிரி அவர் சொல்கிறாரு. அப்போது இவங்க ரெண்டு பேரும் ஆமாப்பா இது எங்களோட ஒரு முறையான ஒரு பேரன் தான், எங்களுக்கு பேரன் முறைந்தான் வேணும் அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்படியா ரொம்ப சந்தோஷம், ஏன் இப்படி வயசான காலத்தில் இவங்களை தவிக்க விட்டீங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, அங்கே நடந்த ஒரு சின்ன சண்டையில் வந்து இவங்க கோச்சிட்டு போயிட்டாங்க, இவங்க எங்கே போயிருக்காங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க, இவங்களை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு எதுவுமே தெரியல. இவங்களை தேடாத இடம் கிடையாது. போலீஸ் ஸ்டேஷன்லையும் கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தோம். ஆனால் இவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா இந்த ஊருக்கு வந்து ஒரு சின்னதாக கடை வச்சு நடத்திக்கிட்டு இருந்திருக்காங்க. அதனால போலீஸ்க்கும் இவங்க மேலே பெருசாக சந்தேகம் வரல, அதனால இவங்களை கண்டுபிடிக்க முடியல அப்படின்ற மாதிரி நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் சொல்கிறாங்க. அப்படியா, இப்போ தான் நாங்கள் கிடச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. எங்கள் பாட்டி வந்து நாங்கள் ஊருக்கு கூட்டு போயிடுறோம், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, நீங்களே உங்களை பற்றி நிறையா சொல்லியிருக்காங்க, நீங்கள் உங்களுக்கு நிறையா உதவி பண்ணியிருந்திருக்கீங்களா, ரொம்ப சந்தோஷம், ரொம்ப நன்றி. ஊரில் இவங்களுக்கு நிறையா சொந்தக்காரங்க இருக்காங்க, இவங்களை பார்த்தா நிச்சயமாக ரொம்ப சந்தோஷப்படுவாங்க, அந்த அளவுக்கு இவங்க எல்லாருமே முக்கியமானவங்க தான் அப்படின்ற மாதிரி சொல்லி சந்தோஷப்படுறாங்க. அந்த பாட்டிக்கும் சந்தோஷம், ஆமாப்பா இவங்களுக்கு முக்கியமானவங்க தான், எனக்கு ஒரு தூரத்து சொந்தம் தான், எங்களுக்கு ஊரே சொந்தம் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்ல முத்துவுக்கு ரொம்ப சந்தோஷம். சரி, நீங்கள் இப்போ எப்படி உங்களை கண்டுபிடிச்சிங்க அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. ஆமாப்பா, நீங்கள் ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்துருந்தீங்க இல்லையா, இவங்களுக்கு ரத்தம் தேவை அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ அந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் தான் இவங்க இங்கே இருக்கிறாங்க அப்படின்ற விஷயத்த நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். உங்களுக்கு தான் நாங்கள் நன்றி சொல்லணும், நீங்கள் எங்களுக்கு பெரிய உதவி பண்ணியிருக்கீங்க, நாங்கள் இவ்வளோ நாள் செஞ்ச விஷயங்களை தாண்டி நீங்கள் செஞ்சது எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய உதவி, எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, எங்கள் தாத்தா பாட்டியை நாங்கள் கூட்டு போயிடுறோம் அப்படின்ற மாதிரி அவர் சொல்ல, அப்படியா சரி இருக்கட்டும், நான் போய் ஹாஸ்பிட்டல் பில்லை பே பண்ணிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முத்து போகும்போது, ஐயோ வேணாம் சார், நாங்கள் அதெல்லாம் பே பண்ணிட்டோம், நீங்கள் இவ்வளோ தூரம் உதவி செஞ்சதே எங்களுக்கு பெரிய விஷயம், எங்களுக்கு மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்ல முத்துவுக்கு வந்து ஒரு நம்பிக்கை வந்திருக்கு, இவங்க இந்த தாத்தா பாட்டியை நல்லா பார்த்துக்கிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ சந்தோஷப்படுறாரு, ரொம்ப நன்றிங்க, இவ்வளோ சொந்தங்கள் வச்சுட்டு தான் இவங்க இவ்வளோ கஷ்டப்பட்டாங்களா, ஸோ எனக்கு தெரியும் இவங்க வந்து நல்லவங்க, நீங்கள் நல்லா பார்த்துக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்லி சில அட்வைஸையும் கொடுக்குறாரு. ஸோ அவரும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷப்படுறாரு, ரொம்ப நன்றிங்க அப்படின்ற மாதிரி. எல்லாருக்கும் சந்தோஷம், மீனாவுக்கும் ரொம்ப சந்தோஷம். தாத்தா பாட்டி நீங்கள் பத்திரமா போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட ஃபோன் நம்பர்லாம் வாங்குறாங்க. நாங்கள் எப்போல்லாம் எங்கள் தாத்தா பாட்டிகிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லுதோ தோணுதோ நான் அப்போல்லாம் கால் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, அவரும் இருந்துக்கிட்டு நீங்கள் கண்டிப்பாக கால் பண்ணுங்கள், எப்போனாலும் அவங்க பேசுவாங்க, நல்லபடியாக இருப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இவங்கெல்லாம் கிளம்புறாங்க. ஸோ அப்போ தான் தாத்தா ஒரு விஷயத்த சொல்கிறாரு, முத்து நில்லுப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கவரை கொடுக்குறாரு. ஒரு கவரில் ஒரு மொபைல் இருக்குது. ஏப்பா இந்தாப்பா இந்த ஃபோனை நீ வச்சுக்கோ, இது யாரோட ஃபோன்னு சொல்லி தெரியலை, நீ எப்படியாவது இதோட உரியவங்ககிட்ட நீ சேர்த்துரு, ஏன்னா ரொம்ப நாளாக என்கிட்ட தான் இருக்குது, இது வந்து கடைக்கு வந்த ஒரு பொண்ணு தவற விட்டுட்டு போயிட்டாங்க, அதை எடுத்து நான் கொடுக்கலான்னு முயற்சி பண்ணும்போது அவங்க திரும்ப வந்து கேட்கவும் கிடையாது, ஸோ நீ யார் என்ன ஏது அப்படின்றத பார்த்து கொடுத்துரு அப்படின்னு சொல்லி அந்த ஃபோனை கொடுக்குறாரு. முத்து அப்போதைக்கு வாங்கி அதை பிரித்து எல்லாம் பார்க்கல. ஸோ அதை அப்படியே வச்சுக்கிறாரு. வச்சுக்கிட்டு சரி நான் அப்புறமா பார்ப்போம், இது யாரோட ஃபோன் தானே அப்படின்னு சொல்லிட்டு அவரும் அதை பெருசாக எடுத்துக்கல. ஸோ அதை பத்திரமா வச்சுக்கிட்டாரு. இப்போ தாத்தா பாட்டு வேற ஊருக்கு போயிட்டாங்க. ஏன்னா கன்ஃபார்ம் கூட பண்ண முடியாது, இந்த ஃபோன் யார் கொடுத்தா, யார் எடுத்தா, யார் மிஸ் பண்ணா அப்படின்னு சொல்லி எதையுமே அவரால் கன்ஃபார்ம் கூட பண்ண முடியாது அப்படின்ற ஒரு சுச்சுவேஷனில் தான் இந்த ஃபோன் அவரோட கைக்கு கிடச்சிருக்குது. சரிங்க தாத்தா பாட்டி போயிட்டாங்க அப்படின்னா இப்போ என்ன பிரச்சனை, தாத்தா பாட்டி அங்கே இருந்தாங்க அப்படின்னா தானே பிரச்சனை, சிக்கல். அதான் தாத்தா பாட்டியையும் தூக்கி விட்டாங்க. ஸோ பார்ப்போம் என்னதான் செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. சரி முத்து கிட்ட அந்த மொபைல் கிடச்சிருச்சு. முத்து நேராக வீட்டுக்கு போகிறாரு.
வீட்டுக்கு போனால் அங்கே எல்லாரும் கேட்குறாங்க. ஏன்னா போலீஸ் வந்து கூட்டிகிட்டு போனாங்க இல்லையா, அதனால முத்துவை பார்த்து அண்ணாமலை கேட்குறாரு, என்னடா என்ன பிரச்சனை, போலீஸ் விட்டுட்டாங்களா, என்ன சொன்ன ஏது சொன்ன அப்படின்னு சொல்லிட்டு முத்து வந்தோடனே அவர் ஒரு விசாரணையாக வைக்கிறாரு. அவர் வந்து முத்து சொல்கிறாரு, எப்பா என் மேலே எந்த தப்பும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் வந்து என்ன போக சொல்லிட்டாங்கப்பா, அந்த போலீஸ்கார் மேலே தான் தப்பு அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்பெக்டர் நல்லா புரிஞ்சுக்கிட்டு அவரையும் திட்டி என்ன நல்லதுப்பா வெரி குட் அப்படின்னு சொல்லி தான் என்னை வந்து அனுப்புனாங்க, இந்த மாதிரி ஏதாவது தப்பு நடந்துச்சுன்னா நிச்சயமாக தட்டி கேட்கணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க அப்படின்ற மாதிரி முத்து அவரை பற்றி ரொம்ப பெருமையாக சொல்ல, நம்ம மீனா குறுக்க வந்து மாமா அதெல்லாம் கிடையாது மாமா, அதெல்லாம் சொன்னாங்க தான், நான் இல்லைன்னு சொல்லல, அது போக இதுக்கப்புறம் ரொம்ப கோவப்படக்கூடாது, போலீஸ்காரங்க கிட்ட பிரச்சனை வச்சுக்கக்கூடாது, யாரையும் அடிக்கக்கூடாது, முதல்ல உங்கள் கோவத்தை கண்ட்ரோல் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க மாமா அப்படின்ற மாதிரி ஒரு பிட்டப்போட முத்துவுக்கு கோவம் வருது. அதை மட்டும் நீ எதுக்கு சொல்கிற, இதெல்லாம் உங்ககிட்ட கேட்டாங்களா யாராவது, நான் தான் ப்ளசண்ட்டாக சொல்லிக்கிட்டு இருக்கேன்ல, நீ வந்து என்னை கோர்த்து விடுற அப்படின்ற மாதிரி பார்க்குறாரு. ஆனால் அப்போதைக்கு அவர் எதுவும் பேசலை. மீனாவை அந்த ஒரு லுக்கில் பார்க்குறாரு. அதையும் தாண்டி மீனா சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க. அப்போது மனோஜை பற்றி நம்ம விஜயா வந்து புகழ்ந்து பேச, ஆமாம் ஆமாம் பார்த்தோம்ல, செவலை சேர்த்து ரெண்டு அப்போ வாங்கினா போலீஸ்காரன்ட்ட, போகிற வர போலீஸ்காரங்களாம் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க அவனை அப்படின்ற மாதிரி சொல்ல நம்ம மீனா பக்கத்துல இருந்து சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. ரோகிணிக்கு என்ன சொல்றதுன்னே தெரில. என்னடா சொல்ற, என்ன நடந்தது அப்படின்ற மாதிரி அண்ணாமலை கேட்க, அதாவதுப்பா நாங்கள் ஸ்டேஷனுக்கு போய் உட்காந்துருந்தோமா, அப்போ அண்ணன் வந்தார், அதாவது மனோஜ் வந்தாப்புல வந்து போலீஸ்காரங்க கிட்ட ஏதோ கசமுசான்னு பேசினாருப்பா. அதை கேட்ட போலீஸ்காரங்க கடுப்பாகி பலார் பலார்னு அறைய ஆரம்பிச்சிட்டாங்க. ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் போட்டு பொழந்து எடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லலாம் அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்படியா எதுக்குடா மனோஜ் அடிச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை மனோஜை பார்த்து கேட்க, மனோஜ் வந்து ஆஹா வாயை திறந்து சொல்லிடவே கூடாது அப்படின்றதுல ரொம்ப தெளிவாக இருக்காரு. இந்த விஷயத்தை வந்து முத்து போய் அவங்க அப்பா காதில் சொல்ல, அவங்க அப்பா என்ன பண்ணுறாரு அப்படின்னா, இங்கே வாடா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு அவரு பலார்னு ஒரு அறை. செம்ம சம்பவமாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். மாற்றி மாற்றி அங்கே எல்லாரும் அரைஞ்சிருக்காங்க, இங்கவும் எல்லாரும் அரைகிறாங்க. ஸோ மனோஜுக்கு ஒரு தீபாவளி அப்படின்னு சொல்லலாம். எல்லாருக்கிட்டையும் பார்க்குற எல்லாரும் ரோட்டில் போகிறவங்களும் அடிப்பாங்க போல இருக்குது. விட்டா மனோஜை இங்கே வாடா நான் உன்னை அடிக்கணும்னு நான் கூப்பிட்டு வச்சு அறை வாங்க போல இருக்குது. அந்த மாதிரி எல்லாருக்கிட்டையும் அறை வாங்கிக்கிட்டு இருக்காரு. ஸோ இப்படி தான் அண்ணாமலைகிட்ட அறை வாங்கினாரு. அப்போ விஜயா கேட்குறாங்க, எங்க நீங்களும் எதுக்குங்க அடிக்கிறீங்க, ஊரில் உள்ளவங்க தான் அடிக்கிறாங்க அப்படின்னா நீங்களும் எதுக்கு அடிக்கிறீங்க, அப்படி என்ன கேட்டான் அப்படின்ற மாதிரி சொல்ல, அதெல்லாம் சொல்கிற மாதிரி இருந்தால் நானாக சொல்லிட மாட்டேனா, ஸோ பேசாமல் இரு, அவன் அடிஞ்சது கரெக்டு தான், அவங்க அடித்ததும் கரெக்டு தான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நம்ம அண்ணாமலை முடிக்கிறாரு. முத்துவுக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் ஒரு சினாரியோ வருமானு தான் அவர் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தார், அது வந்துருச்சு. ஸோ சரியான சந்தோஷம் அப்படின்னு சொல்லலாம். சரிங்க, அடுத்து என்ன நடக்குது அப்படின்னா, இவங்க எல்லாரும் அவங்க பேச வேண்டிய விஷயங்கள்லாம் பேசிட்டு, இவன் வந்து இப்படி தான் முத்துனால பிரச்சனை இதுக்கப்புறம் வரதான் போகுது அப்படின்னு சொல்லிட்டு வழக்கமாக முத்துவை என்னெல்லாம் குறை சொல்லுவாங்களோ நம்ம விஜயா, அதே விஷயத்த மறுபடியும் குறையா சொல்கிறாங்க. அப்போ நம்ம முத்து அதை பெருசாகவே எடுத்துக்கிறல. ஏன்னா ஒரு தடவை ரெண்டு தடவை அந்த விஷயங்களை சொன்னால் அவர் வந்து யோசிக்கலாம், அதை பெருசாக எடுத்துக்கலாம். இவங்க எப்பயுமே வைக்கிற குற்றச்சாட்டு அப்படின்றதுனால அதை வந்து அவர் காதில் கூட வாங்கிக்கல. அதெல்லாம் டீலில் விட்டார், போமா உனக்கு வேறு வேலை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி தெளிச்சு விட்ட மாதிரி தண்ணி தெளிச்சு வச்சு விட்டுட்டாரு. ஸோ அதனால விஜயா சொல்கிறது அவர் பெருசாக எடுத்துக்கிடல. சரி, இப்போ எல்லாரும் அவங்க டிஸ்கஷன் எல்லாம் முடிச்சுட்டு அவங்கவுங்க ரூமுக்கு போகிறாங்க. அப்போது நம்ம மீனா அந்த கையில் அந்த ஃபோனை வச்சுட்டு, ஏங்க இது யார் ஃபோனாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கொடுத்துடலாம் அப்படின்னு முத்து நம்ம மீனா கையில் கொடுக்க, மீனா யார் என்ன ஏதுன்னு கண்டுபிடிக்கணும் அப்படின்னா முதல்ல ஃபோனை ஓப்பன் பண்ணி பார்க்கணும்ல அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க. அது முத்துவோட மொபைல் மாதிரி இருக்குது. எங்க இதை பாருங்களேன், உங்களோட மொபைல் மாதிரி இருக்குது, இதே மாதிரி தானே நீங்கள் மொபைல் வச்சுருந்தீங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. என்ன சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வாங்கி, என்ன மீனா என்னோட மொபைல் மாதிரிலாம் இல்லை, அதே தான், அதுதான் ஸ்க்ராட்ச் ஆன மாதிரியும் அதே மாதிரி தான் இருக்குது. சரி எங்கே சார்ஜரை போடு அப்படின்னு பார்த்துட்டு சார்ஜர் பார்க்குறாங்க. சார்ஜரை மாட்டி பார்க்குறாங்க, அது முத்துவோட மொபைல். ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி மாலை போட்ட மாதிரி ஒரு ஃபோட்டோ இருக்கும் இல்லையா, அந்த ஃபோட்டோ தான் முன்னாடி இருக்குது. இதை பார்த்து ஷாக்கு, என்ன சொல்கிற, இது நம்ம ஃபோனாச்சே, இது எப்படி அவங்க கைக்கு போச்சு, ஏதோ பொண்ணு வச்சுருந்தா அப்படின்னு சொன்னாங்க, யாராக இருக்கும் அந்த பொண்ணு? ஏன்னா நிச்சயமாக இந்த விஷயம் வந்து ரோஹிணி சம்மந்தப்பட்டிருக்கா அப்படின்றது இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் ஊர்ஜிதமாக தெரியுது. பட் வந்து ப்ரூஃப் அப்படின்னா பெருசாக எந்த ஒரு விஷயம் கிடையாது. இப்போ தான் ஃபோன் கைக்கு கிடச்சிருக்குது. ஸோ உடனே போய் அண்ணாமலைகிட்ட சொல்கிறாரு, எப்பாப்பா என்னோட ஃபோன் கிடச்சிருச்சுப்பா அப்படின்ற மாதிரி சொல்ல, டேய் உன் ஃபோன் உங்ககிட்ட தானடா இருந்தது, இப்போ என்னடா கிடச்சிருச்சு அப்படின்னு வந்து சொல்கிற அப்படின்ற மாதிரி அவர் கேட்க, இல்லைப்பா அது கிடையாது, தொலைஞ்சு போச்சு இல்லையா அந்த ஃபோன் கிடச்சிருச்சு அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அந்த ஃபோன் எப்படா இப்போ கிடச்சிச்சு அப்படின்ற மாதிரி கேட்குறாரு நம்ம அண்ணாமலை. அதற்கு முத்து இருந்துக்கிட்டு, எப்போ அந்த தாத்தா பாட்டி இருக்காங்களப்பா, அவங்க தான் இந்த ஃபோனை கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கும்போதே நம்ம ரோகிணி பக்கத்தில் வந்து நின்றுட்டாங்க. ஆஹா ஏதோ நம்மளை பற்றி பேசுகிறாங்கடா, ஏதோ ஃபோனுக்கு இன்னும் அடிபடுது அப்படின்னு சொல்லிட்டு காதை வந்து சோத்து பக்கம் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சரி இப்போ ஒட்டு கேட்குறாங்க. அப்போ முத்து சொல்கிறாரு, இந்த ஃபோன் எப்படி அங்கே போச்சு, எப்படி ஒரு பொண்ணு கைக்கு போச்சு, எனக்கு ஒன்றுமே புரியலப்பா அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்போ அண்ணாமலை என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இந்த ஃபோன் யார் கையில் இருந்ததோ, எந்த பொண்ணுக்கிட்டே இருந்ததோ அந்த பொண்ணு தான் அந்த வீடியோவை லீக் பண்ணியிருந்திருப்பா அப்படின்ற மாதிரி சொல்ல, கரெக்டுப்பா நீ சொன்னது சரிதான், இந்த ஃபோன் யார் கையில் இருந்ததோ அந்த பொண்ணு தான் நிச்சயமாக இந்த ஒரு வேலையை பார்த்துருப்பா அப்படின்ற மாதிரி நம்ம முத்துவும் கண்டுபிடிச்சிட்டாரு. யாரா அந்த பொண்ணு, இனிமேல் தேட வேண்டியது மட்டும்தான் பாக்கி. அப்போது மீனா முத்து ரொம்ப தீவிரமாக டிஸ்கஷன் பண்ணுறாங்க. ஏங்க இந்த ஃபோன் எப்படிங்க அந்த தாத்தா பாட்டி கைக்கு போயிருக்கும், அந்த பொண்ணு யாராக இருக்கும், ஒருவேளை ரோஹிணியாக இருப்பாங்களோ அப்படின்ற ஒரு சந்தேகம் அவங்களுக்கு ஆரம்பத்தில் இருந்துகிட்டு இருக்குது. ஸோ நிச்சயமாக இதுக்கப்புறம் கன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க, ரோஹிணி வசமாக சிக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லலாம். சரிங்க, இந்த விஷயம்லாம் ரோஹிணிக்கு தெரிஞ்சதுக்கப்புறம் ரோஹிணி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நேராக நம்ம வித்யாவை பார்க்கறதுக்காக போகிறாங்க. ஏன்னா இந்த ஒட்டுமொத்த பிரச்சனைக்கும் காரணகர்த்தா யார் அப்படின்னா நம்ம வித்யா தான். வித்யா கிட்ட இந்த ஃபோனை தூக்கி கடலில் போடு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க இல்லையா. ஸோ அதை அவங்க சரியாக செய்யலை, அதில் பிரச்சனை. இப்போ நேராக வீட்டுக்கு போய் கதவை நாக் பண்ணுறாங்க. கதவை தட்டி உள்ளே போய் என்னம்மா எப்படி இருக்க, நல்லா இருக்கியா அப்படின்ற மாதிரி கேட்க முயற்சி பண்ணும்போது நம்ம வித்யா இருக்காங்க இல்லையா, வா ரோஹிணி நீதானா, நான் யாரோன்னு நினச்சேன், இந்த நூடுல்ஸ் பண்ணியிருக்கேன், நீயும் சாப்பிட்றியா, நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி கேட்க திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஏண்டி உனக்குலாம் அறிவு இருக்குதா அறிவு இல்லையா, உங்ககிட்ட நான் அப்படி என்ன விஷயம் சொன்னேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, நீ என்ன சொன்ன அப்படின்ற மாதிரி அவங்க கேட்க, இல்லை உங்ககிட்ட ஒரு மொபைலை கொடுத்து கடலுக்குள்ளே போட்டுரு அப்படின்னு சொன்னல, எந்த கடலில் போட்ட அப்படின்ற மாதிரி கேட்க, கடலில் தான் போட்டேன் அப்படின்னு சொல்லி நம்ம வித்யா சொல்கிறாங்க. பசிபிக் பெருங்கடல்லையா, இல்லை அண்டார்டிக் பெருங்கடல்லையா, இல்லை ஆப்பிரிக்கா கடல்லையா, எந்த கடலில் போட்ட, இந்திய பசிபிக் கடலில் போட்டியா அப்படின்ற மாதிரி கேட்க, என்ன ரோஹிணி இப்படி கேட்குற, எதுவும் பிரச்சனையா என்ன, நான் வந்து நம்ம ஊரில் இருக்கிற கடலில் தான் போட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. மெரினா பீச்லையா, அங்கே இன்னொரு பீச் சொல்லி இந்த பீச்லையான்னு கேட்குறாங்க. இந்த பீச்சில் அப்படின்னு சொல்ல, நீ போன தடவை என்கிட்ட என்ன சொன்ன, மெரினா பீச்சில் போட்டேன்னு சொன்னேன், இப்போ இங்கே போட்டேன்ற, இதில் எது உண்மை, அப்படியா சொன்னேன் அப்படின்ற மாதிரி அவங்க கேட்க, சரி இப்போ என்ன பிரச்சனை உனக்கு, இப்போ அந்த ஃபோன்னால் உனக்கு என்ன வந்துச்சு அப்படின்ற மாதிரி கேட்கும்போது தான் சொல்கிறாங்க, அந்த ஃபோன் முத்து கை கிடச்சிருச்சு, நான் உங்ககிட்ட என்ன சொன்னேன்னு சொல்லிட்டு வாய்க்கு வந்தபடி திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. உனக்குலாம் அறிவு இருக்கா அறிவு இல்லையா, உங்ககிட்ட கொடுத்ததே ஒரு வேலை, அதையும் நீ உருப்படியாக செய்ய மாட்டியா, என்ன நினச்சிக்கிட்டு இருக்கோம் மனசில் அப்படின்னு சொல்லி திட்ட, அப்புறம் ரெண்டு பேருக்கு இடையில வாக்குவாதம் ஆயிடுச்சு. அப்போது இப்போ அவங்களும் கூட சேர்ந்து திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. வித்யா இங்கே பாரு, நீ பண்ணுற விஷயங்கள், நீ 1000 தப்பு பண்ணுற, எல்லாத்துக்கும் உனக்கு ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்க முடியாது, என்ன நினச்சிக்கிட்டு இருக்கோம் மனசில், நீ பண்ணுறது எல்லாமே பொய் ப்ராடு அப்படின்ற மாதிரி வாய்க்கு வந்தபடி இவங்களும் திட்டி விட்டுறாங்க. ஸோ ரெண்டு பேருக்கும் இடையில பகை உண்டாயிருச்சு அப்படின்னு சொல்லலாம். ரோகிணி வந்து இந்த விஷயத்தில் எல்லா விஷயத்திலையும் சமாளிக்கிறாங்களே, எல்லா பிரச்சனையும் சமாளிக்கிறாங்களே. ஸோ அதே மாதிரி இந்த பிரச்சனையும் ஏதாவது சொல்லி டீல் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா நல்லா இருக்கும். அதை விட்டுட்டு இவங்களுக்கு இருக்கிற ஒரே ஃப்ரெண்டு அவங்க தான், எல்லா உதவியும் அவங்க தான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இவங்க என்னென்ன தப்பு பண்ணுறாங்களோ அது எல்லாத்துக்கும் உறுதுணையாக இருந்து பக்கபலமாக இருந்து இவங்களுக்கு எல்லா வேண்டிய வேலைகளும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்களே வந்து பாரு அப்படின்னு சொல்லிட்டாங்க பார்த்தீங்களா. இதுதாங்க ரோகிணி. அப்போது வார்த்தை போர் பயங்கரமாக நடக்குது. இவங்க ரோகிணி வந்து சொல்கிறதுக்கு ஒரு விஷயம் கிடையாது. ஏன்னா ரோகிணி வந்து இந்த இடத்துல பேசவே முடியாது இல்லையா, தப்பு பண்ணது ஃபுல்லாக அவங்க. அதனால அவங்க வந்து ஒவ்வொரு வார்த்தை கூட பேசாமல் அமைதியாக கேட்டுக்கிட்டு இருக்காங்க. நல்லா வித்தியா திட்டி விட்டுட்டாங்க, நீ பண்ணுற எல்லா தப்புக்கும் நீ என்னையும் சேர்த்து பலிகடா ஆக்கிக்கிட்டு இருக்க, உனக்காக தான் நான் எல்லா விஷயத்தையும் பண்ணிக்கிட்டு இருக்கேன், நான் பண்ணாத தப்பெல்லாம் உனக்காக பண்ணிக்கிட்டு இருக்கேன், நாளைக்கு நீ மாட்டினாலும் நானும் மாட்டுவேன், ஏதோ நீ பெருசாக இது மாதிரி பேசுகிற, நான் உனக்கு என்ன செஞ்சேனா, நீ ஆரம்பத்துலேருந்து பண்ண தப்பு வரைக்கும் எல்லாமே நான் உன் கூட இருந்து அந்த பாவ செயலில் நானும் ஈடுபட்டுக்கிட்டு இருக்கேன். ஸோ உன்னை சேர்ந்து நானும் ரொம்ப தப்பு பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, ஓ அப்போ நீ என் கூட சேரு போய் தான் தப்பு பண்ணியா அப்படின்ற மாதிரி வித்யா இவங்க நம்ம ரோகிணி கேட்க, இல்லைன்றியா, உன்னால் மட்டும்தான் நான் இந்த விஷயங்கள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன், எல்லாரு கூடயும் நான் பகை இழுத்து வைக்கிறேன், எல்லாரு கூட பிரச்சனை வருது அப்படின்னா அதற்கு முக்கிய காரணம் நீ தான், உன்னால தான் எனக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனை, நீ தான் இந்த பிரச்சனைக்கு எல்லாத்துக்கும் காரணம் அப்படின்ற மாதிரி இவங்களும் வாய்க்கு வந்தபடி பேசி விட்டுறாங்க. ஓ அப்போ நான் தான் உனக்கு வந்து பிரச்சனையாக இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, ஆமாம் நீ தான் எனக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு வித்யாவும் நல்லா பதிலுக்கு பதில் பேசி விட்டுறாங்க. ரோகிணி வந்து ரொம்ப டென்ஷன் ஆகிட்டாங்க. சீ நீ எல்லாம் ஒரு ஃப்ரெண்டா அப்படின்ற மாதிரி கேட்க, அதை நான் சொல்லணும் நீ சொல்லக்கூடாது, நீ எல்லாம் ஒரு ஃப்ரெண்டா, நாளைக்கு வந்து உன்னோட சுயநலத்துக்காக என்ன நீ எங்கேயும் மாட்டி விட மாட்ட அப்படின்றது என்ன நிச்சயம் அப்படின்ற மாதிரி கேட்டாங்க பாரு ஒரு கேள்வி. ஸோ இந்த கேள்விக்கு, இந்த ஒரு கேள்விக்கு ரோஹிணி தூக்கில் தொங்கி இருந்திருக்கணும். ஆனால் அப்படிலாம் அவங்க செய்ய மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு வெக்கம், மானம், சூடு, சொரணை இது எதுவுமே கிடையாது அப்படின்றதுனால அவங்க வந்து அவ்வளோ ஈஸியாலாம் தொங்க மாட்டாங்க. நம்ம எதிர்பார்க்க வேண்டாம், அது எதுவும் நடக்காதுன்னு வச்சுக்கோங்களேன். சரி, இப்போது என்ன பஞ்சாயத்து போய்கிட்டு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க ரெண்டு பேத்துக்கு இடையில பெரிய பிரச்சனையாக வந்துருச்சு. ஸோ இதை எப்படி பண்ணுறது, எப்படி சமாளிக்கிறது அப்படின்னு சொல்லி எதுவுமே தெரியல. ஏன்னா ரோஹிணிக்கும் எங்கிட்டு பார்த்தாலும் சிக்கல் தான். ஸோ அதனால ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு ஸோ கிளம்பி போயிடுறாங்க. ஆனால் ரோஹிணிக்கு இவங்களை விட்டால் வேறு ஆப்ஷனே கிடையாது. ஏன்னா வேறு யாரும் இந்த அளவுக்கு ஹெல்ப் பண்ண போகிறது கிடையாது. ஆரம்பத்துலேருந்து A to Z வந்து இவங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ அதனால ரோஹிணி இவங்க கூட சமாதானமாக போகிறது தான் நல்லது அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. என்ன அப்படின்னா, நாளைக்கு வந்து இவங்க உண்மையை சொல்லிட்டாங்க, இல்லை முத்து மீனா கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டாங்க அப்படின்னா அது இவங்களுக்கு சிக்கல். ஸோ அதனால யோசிச்சு பார்க்குறாங்க, ரைட்டு இவளை விட்டால் நமக்கு வேறு ஆப்ஷனே கிடையாது, இவ ஒருவேளை ஏதாவது உண்மையை உளறி அது நம்ம லைஃபுக்கு வந்து பிரச்சனையாக வந்துருச்சு அப்படின்னா அது சரி இருக்காது. ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணலாம், நமக்கு வேறு வழி கிடையாது, இவளை அனுசரித்து தான் போகணும் அப்படின்ற ஒரு முடிவுக்கு அவங்க தள்ளப்படுறாங்க. அதுக்கப்புறம் வித்யா கிட்ட ஃபோன் பண்ணி வித்யா என்னை மன்னிச்சிரு வித்யா வித்யா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. நீ யாருமா என்கிட்ட மன்னிப்பு கேட்க அப்படின்ற மாதிரி அவங்க சொல்ல, இல்லை வித்யா ஒரு கோவத்தில், ஏன்னா ஏற்கனவே உனக்கே தெரியும் எல்லா பிரச்சனையும் சமாளித்து நான் இப்போ தான் கடைசியாக ஒரு பிரச்சனை முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு நான் நிம்மதியாக இருந்தேன். ஆனால் அதுக்குள்ளே உன்னால் ஒரு பிரச்சனை வரவும் நான் வந்து இந்த மாதிரி கொஞ்சம் கோவத்தில் பேசிட்டேன், என்னை மன்னிச்சிரு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. வித்யாவும் மன்னிச்சு ஏற்றுக்கிறாங்க. சரிம்மா வீடு பார்த்துக்கலாம், உனக்கு உன்னோட பிரச்சனை அப்படின்ற மாதிரி சொல்லி அவங்களும் வந்து பெருசாக எடுத்துக்கிடலை. ஸோ உண்மை என்ன அப்படின்னா ரோஹிணி வந்து இப்பயும் அவங்க கூட சுயநலத்துக்கு தான் பழகுறாங்க. எங்கே நம்மளை பற்றின விஷயங்களை வெளியே சொல்லிடுவாளோ அப்படின்ற ஒரு பயம் அவங்களுக்கு வந்துருச்சு. ஸோ அதனால தான் இவங்க இப்போ மடுங்கி போகிறாங்க அப்படின்னா அதற்கு முக்கியமான ரீசன் என்ன அப்படின்னா இவங்களை பற்றின எல்லா விஷயமும் அவங்களுக்கு தெரியும் அப்படின்றதுனால. எல்லா விஷயமும் கிடையாதுங்க, முக்கால்வாசி போய் இவங்க சொன்ன எல்லா விஷயமும் A to Z எல்லாமே நல்லாவே தெரியும். என்னென்ன போய் சொல்லியிருக்காங்க, என்னென்ன பிரார்த்தனை பண்ணியிருக்காங்க, என்னென்ன பித்தலாட்டம் பண்ணியிருக்காங்க அப்படின்றது முதற்கொண்டு எல்லாமே இவங்களுக்கு நல்லா தெரியும் அப்படின்றதுனால இப்போ இவங்க மாட்டிக்கிட்டாங்க. ஸோ அதனால் இப்போ தப்பிக்கவே முடியாது. அதே மாதிரி இவங்களை எதிர்த்தும் பேசிட முடியாது. ஏன்னா ஏதாவது ஒரு சின்ன சண்டை, ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனை அப்படின்னா இவங்க நேராக போய் நம்ம முத்து மீனா கிட்ட உண்மையை சொல்லிட்டா போதும், அவங்க எப்படான்னு தான் இருக்கிறாங்க, ஏற்கனவே பல விஷயத்தில் நம்மளை மாட்ட வைக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்களும் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு நம்மளே ஒரு வழி போட்டு கொடுத்த மாதிரி இருக்கும் அப்படின்ற மாதிரி பயம் இவங்களுக்கு வந்துருச்சு. ஸோ அதனால இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, சரி ரைட்டு, நம்ம பொறுமையாக போகிறது தான் இது நமக்கு சரி அப்படின்னு சொல்லிட்டு வித்யா கூட கொஞ்சம் சமரசமாக போயிடுறாங்க. சரிங்க, இவ்வளோ தாங்க இன்றைக்கி எபிசோடில் நடந்த விஷயங்கள். அண்ட் அதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம மீனா முத்து ரொம்ப டிஸ்கஷன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏங்க இந்த ஃபோன் எப்படிங்க நம்ம தாத்தா பாட்டி கைக்கு போயிருக்கும், நிச்சயமாக அவங்க சொன்ன மாதிரி ஏதோ ஒரு பொண்ணு வந்து கொடுத்தா அப்படின்னு சொன்னாங்க, அந்த பொண்ணு ஏன் ஒருவேளை ரோஹிணியாக இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்போ முத்து சொல்கிறாரு, ஒன்று ரோஹிணியாக இருக்கணும், இல்லை ரோஹிணி கூட ஒரு சவுண்டு பார்ட்டி ஒன்று சுற்றிக்கிட்டு இருக்கும்ல வித்யா, அவங்களா தான் இருக்கணும். உங்கள் ரெண்டு பேர்த்தில் யாரோ இந்த விஷயத்த பண்ணியிருக்காங்க, அப்படி இவங்க ரெண்டு பேருமே சம்மந்தப்பட்டிருக்காங்க அப்படின்னா இப்போ ரோஹிணி டைரெக்டாக போட்டிருந்தாங்க அப்படின்னா நிச்சயமாக ரோஹிணி மூலம் தான் இந்த வீடியோ ரிலீஸ் ஆயிருக்கும். இல்லை வித்யா வந்து இந்த விஷயத்தை பண்ணியிருக்காங்க அப்படின்னா ரோஹிணி சொல்லி தான் வித்யா இந்த விஷயத்தை சொல்லியிருப்பாங்க. ஸோ எங்கே சுற்றினாலும் ரோஹிணி இந்த விஷயத்தில் மாட்ட தான் போகிறா அவளுக்கு. ஏன்னா இன்னும் மர்மம் இருக்குது. ஏன்னா இப்போ தான் ஒரு பெரிய கண்டத்துலேருந்து தப்பிச்சாங்க, மலேசியாவுக்கு போகணும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் கிளம்பும் போது இவங்களுக்கு வந்து பெரிய பிரச்சனை, அதை எப்படிரா சமாளிக்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இந்தான்னு போய் சொல்லி ஒரு வழியாக முடிச்சு வச்சுட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ மறுபடியும் ஒரு பிரச்சனை வந்தால் அவங்களால நிச்சயமாக சமாளிக்க முடியாது. பாவம் அவங்களும் வாழ்க்கையிலே முன்னேற முடியாமல் ஏன் பொய் சொல்லி எவ்வளோ பொய் சொல்கிறதுக்கு உண்மையை சொல்லிட்டா மேட்ரு முடிஞ்சிருச்சு, முடியுமா எஸ் ஆர் நோ பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்களோட வாழ்க்கையை காப்பாற்றிக்கிறணும் அப்படின்றதுக்காக அவங்க போராடினாங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்கும். ஆனால் அதை விட்டுட்டு ஒரு பொய்யை மறைக்கிறதுக்காக இன்னொரு பொய் சொல்லி, அந்த பொய்யை மறைக்கிறதுக்காக இன்னொரு பொய் சொல்லி, ஸோ இப்படி பொய்க்கு மேலே பொய்க்கு மேலே பொய்க்கு மேலே பொய் பொய் பொய்யாக சொல்லி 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 இப்போ அந்த பொய் எங்கே என்ன பொய் சொன்னாங்க அப்படின்றது அவங்களுக்கே மறந்து போயிரும் போல இருக்குது. அந்த அளவுக்கு பொய்யோட அளவுகள் பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக போய்கிட்டு இருக்குது. இல்லை அப்படின்னா சொல்கிறதுக்கு ஒரு விஷயம் கிடையாது. ரோஹிணி வந்து உண்மையை சொல்லி சரண்டர் ஆனாங்க. இல்லை அப்படின்னா முத்துமீனா கிட்டையாவது அவங்க அம்மா ஏற்கனவே சொன்னாங்க, இங்கே பாரு முத்துமீனா கிட்டையாவது உண்மையை சொல்லு, நிச்சயமாக அவங்க வந்து உனக்கு உதவி பண்ணுவாங்க, அவங்க அவ்வளோ பெரிய மோசமானவங்களாம் கிடையாது, நீ உன்னோட பக்கத்தில் இருக்க நியாயத்தை சொன்ன அப்படின்னா நிச்சயமாக அவங்க உனக்கு உதவி பண்ணுவாங்க, ஸோ நீ எதுக்கும் தயங்காமல் அவங்கக்கிட்ட போய் உண்மையை சொல்லு அப்படின்ற மாதிரி எவ்வளவோ சொன்னாங்க. ஆனால் அதை கூட இவங்க கொஞ்சம் கூட அசால்ட்டாக தான் எடுத்துக்கிட்டாங்க. அதை கூட பெருசாக இவங்க மதிக்கலை அப்படின்னு சொல்லலாம். என்ன பாங்கிட்டு இவளுக்கு வேறு வேலை இல்லை, வந்துட்டா அதை சொல்கிறதுக்கு இதை சொல்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அசால்ட்டாக தான் டீல் பண்ணாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அவங்க அம்மா சொன்ன விஷயத்தையாவது கேட்டிருந்தாங்க அப்படின்னா முத்து மீனா கிட்ட போய், மீனா என்னோடய வாழ்க்கையில் ரகசியம் அப்படின்னா இது மட்டும்தான் இருக்குது, ஏன்னா அவங்க மட்டும் தானே இப்போ இவங்க யார் அப்படின்ற விஷயத்தை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த வீட்டிலேயே ரோகிணி மேலே யாருக்கு சந்தேகம் அதிகமாக இருக்குது அப்படின்னா நம்ம முத்து மீனாவுக்கு தான். ஸோ அவங்க தான் இவங்க யார் என்ன ஏது ரோகிணி பற்றின விஷயங்களை எப்படியாவது வெளிச்சத்துக்கு கொண்டு வரணும், ரோகிணிக்கு பின்னாடி ஒரு மர்மம் இருக்குது, அந்த மர்மம் என்ன ஏது அப்படின்றத கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீட்டுக்குள்ளேயே அதிகமாக முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறது யார் அப்படின்னா நம்ம முத்து மீனா தான். ஸோ அவங்க கிட்ட போய் உண்மை எல்லாத்தையும் சொல்லணும். நீங்கள் வந்து என்னை பற்றின விஷயங்கள் நீங்கள் கண்டுபிடிக்கவே வேண்டாங்க, நானே எல்லா விஷயத்தையும் சொல்லிடுறேன், அதுவும் பக்கம் எனக்கு வந்து என்ன காரணம் என்ன ரீசன் என்ன உண்மை இருக்குது அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னா நிச்சயமாக ரோகிணியும் சரி நம்ம முத்துவும் சரி மீனாவும் சரி ரோகிணியை பற்றின விஷயங்களை ஏற்றுக்கிடுவாங்க. அப்படியா, ஸோ இவ்வளோ பெரிய தப்பு நடந்திருக்கா அவங்க வாழ்க்கையில் அப்படின்னு சொல்லி அவங்கள மன்னிச்சு ஏற்றுக்கிறது மட்டும் இல்லாமல் கிரீஸையும் இந்த வீட்டுக்கு கூட்டு வந்து வச்சுக்கிடுவாங்க. ஏன்னா அவங்களுக்கும் கிரீஸை பிடிக்கும் அப்படின்றதுனால ரோகிணியோட பையனா சரி நாங்களே தத்தெடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி உங்கள் பையனை உன் கூட சேர்த்து வைக்கிறோம், நம்ம வீட்டிலே அவன் இருக்கட்டும் அப்படின்னு கூட இவங்க சொல்லுவாங்க. ஸோ அந்தளவுக்கு இவங்களுக்கு நல்ல மனசு இருக்குது. ஆனால் ரோஹிணிக்கு இவங்களோட நல்ல மனசை ஏன் புரிஞ்சிக்க முடியல அப்படின்னு தெரியல. இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்க அம்மாவும் சொல்கிறாங்க அண்டு வித்யா கூட சொல்கிறாங்க அடிக்குறாட்டி அவங்க நல்லவங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு பலமுறை சொல்லிட்டாங்க. ஆனால் யார் சொல்லியும் இல்லைங்க நான் கேட்க மாட்டேன் அப்படின்றதுல ரொம்ப ரோகிணி பிடிவாதமாக இருக்காங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் நமக்கு நடக்கிற எல்லா பிரச்சனையும் காரணம் முத்து மீனா தான், முத்து மீனா தான் நமக்கு இவ்வளோ பிரச்சனை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, அவங்களால தான் இவ்வளோ பிரச்சனை நமக்கு நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு கற்பனை உலகத்தில் அவங்க வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் உண்மை என்ன பொய் என்ன அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரியும். ஸோ அவங்க மேலே எந்த தப்புமே கிடையாது, அவங்க அவங்க பாதையில் சரியாக போய்கிட்டு இருக்காங்க. இவங்க தான் அவங்க கிட்ட மோதி தேவையில்லாத விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ நிச்சயமாக ரோகிணி அந்த விஷயத்தை புரிஞ்சுக்கிறனும். புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா அது அவங்களுக்கு நல்லது இல்லையா, அவங்களுக்கு அந்த செருப்படி தான் முக்கியம், அதுதான் விழுகும் அப்படின்னு சொல்லலாம். இல்லை அப்படின்னா இவங்க மீண்டும் மீண்டும் அசிங்கப்பட வேண்டியிருக்கும், நிறையா இடத்துல அசிங்கப்பட வேண்டியது இருக்கும், நிறையா இக்கட்டான சூழ்நிலைகளை ரொம்ப அசிங்கப்பட்டு ரொம்ப என்ன சொல்ல பாடுபட வேண்டியது இருக்கும். அதற்கெல்லாம் ரீசன் அப்படின்னா இவங்களாக தான் இருக்கும். ஸோ எது எப்படியோங்க இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான சம்பவம் போய்கிட்டு இருக்குது. அண்ட் இதுக்கப்புறம் நம்ம முத்து மீனா சிஐடி வேலையை கண்டினியூ பண்ண போகிறாங்க. ஏன்னா ஏற்கனவே அவங்க மூடி வச்சிட்டாங்க, மீண்டும் கண்டினியூ பண்ணுவாங்க. Thank you for வாட்சிங். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.